தேவம் தெய்வம் நிர்மல்படிக் ஆதாரம் சர்வ நமஸ்காரம் வசந்தம் டிவி நேரர்களுக்கு நமஸ்காரங்கள் வார பலன் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனமுறை முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசி அதில் வந்து குரு சூரியன் என்ன சித்திர மாதம் பிறந்தத்துவம் சூரியன் உச்சத்தில் இருக்க குரு சேர்ந்திருக்க ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் செவ்வாய் சனி பன்னிரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் சுக்கரன் உச்சமாகவும் புதன் நீச்சமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து அஸ்த நட்சத்திரம் ராசி வரலும் பயணம் பண்ணுறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையேனால் நல்ல ஏற்றமான காலங்கள்லாம் இருக்குது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோமே ஏன்னால் ரிச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களோ அவர்களுக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்து இல்லை சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை டம்ளர் பால் அதாவது பசும் பால் கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் யாருக்கும் கேரண்டி அதெல்லாம் போட வேண்டாம் சந்திராஷ்டம காலங்களில் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது பதினா பதினஞ்சாந்தேதி அன்றைக்கே சன் சந்தான சப்தமி அப்படின்றது சுக்லபக்ஷத்தில் வரக்கூடிய ஏழாம் நாள் இந்த வாரத்தில் சந்தான சப்தமி இதன் மூலியமாக என்ன அப்படின்னா பொதுவாக அதாவது இந்த சந்தான சப்தமியின்பொழுது பொழுது இல்லையான குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதன் மூலியமாக கிருஷ்ணனுக்கோ பாலகணபதிக்கோ அபிஷேகம் பண்ணி அவருக்கு பூஜை பண்ணுவதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் நல்லா கல்வி பயணம்னு வேண்டிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இன்னைய இந்த பதினைஞ்சாம் தேதி இன்றைக்கி பார்த்தேன்னா குழந்தை பிராப்தி அற்ற இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்கு அன்னைக்கு வந்து போய் பக்கத்தில் இருக்கிற கிருஷ்ணர் கோவிலில் போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையினால் பதினேழாம் தேதி ராமநவமி ராமவிரான் அயோத்தி ரா ராமநவமி ராம ராமாயணத்தினுடைய ஒரு சிறப்பு எல்லா இந்த தேசம் முழுக்கவே தெரியும் ராமர் கோவிலும் பகட்டி அதை இன்னும் மேலும் புனிதப்படுத்தியிருக்கிறார்கள் ராமநவமி நவமி ஒன்பதாம் நாள் சுக்லபக்ஷ நவமி இன்னைக்கு வரக்கூடியது ராமநவமி அதுவும் ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் வரணும் மாசமான கடல ராசி புனர்பூச நட்சத்திரம் சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் இந்த நவமியில் சுக்லபக்ஷ நவமி ராமநவமின்னு சொல்கிறது மதுராந்தகம் அதிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் மதுராந்தகத்தில் ஏரி காத்திரம் எல்லா ராமர் கோவிலையும் வந்து ரொம்ப விசேஷம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது தவிர இந்த வாரம் எட்டாம் தேதி அதாவது இருபத்தி ஒன்றாந்தேதி தேதி தமிழ் மா தமிழ் மாதத்தில் இருபத்தி ஒன்றாந்தேதி பார்த்தோம்னா மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்னு போட்டிருக்கோம் உத்திர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் வர்றது மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் இந்த வாரம் நடக்கிறது இதுவும் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சரி இந்த வாரத்திலுடைய மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுப்பிச்சிடலாம் உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றத பார்த்து பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி எது இருந்தாலும் அதன் வழியாக எந்த அளவுக்கு பலன்கள் மாறி இருக்கு பலன்கள் என்ன இருக்குது இப்போது உங்களுடைய கோச்சார பிரகாரம் என்ன பலன் இருக்கு அதை தவிர உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூஷ்மத்தின் வழியாக என்ன பலன் வருது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தீர்வு காண்றதுக்கு என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணம் என்னென்னதையும் சொல்கிறேன் அதை நீங்கள் அனுப்பினா அவங்களுக்கு உண்டானதை வழிமுறைகளை சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 15 4 இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒண்ணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியா பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா சனி பகவானும் செவ்வாயும் உங்களுடைய ராசியிலே இருக்கார் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் மூல மூலத்கோண திக்பலத்தை மூல திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுடைய மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் நிலையில் வந்து கொஞ்சம் சோர்வு இருக்கக்கூடும் அதை தவிர ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை ஏன்னா சனி பகவான் தன்னுடைய ராசிக்கு எந்த ஒரு கெடுதலையும் கொடுக்க மாட்டார் அப்படின்றது இயற்கையான உண்மை தன்னுடைய ராசிக்கு த தன்னுடைய அதாவது அந்த கிரகமே வந்து தவறு அதாவது எந்த பிரச்சனைகளையும் கொடுக்காது அப்படின்றது ஜோதிஷனுடைய விதி இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்துவார் அதை தவிர வந்து கொஞ்சம் இது ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சுக்கர பகவான் நாலு ஒம்பது அதிபதி ஒரு மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய அதுவும் வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மிகப்பெரிய யோகர் சுக்கரன் தான் நாலு ஒம்போதின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அவர் வந்து ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால பண வரவிற்கு எந்த காலகட்டத்திலும் பஞ்சம் இருக்கவே இருக்காது உங்களுடைய ராசிக்கு அஞ்சு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் அடைகிறதுனால மறைந்த இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது நேர்முகமான வருமானம் இல்லாட்டினாலும் மறைமுக வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இருந்தாலும் சிறு சிறு தடங்கள் வரும் தடங்களை தாண்டி நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதிலேயும் வந்து இந்த எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் சிவில் இன்ஜினியர் இன்ஜினியர்ஸ் அதை தவிர வந்து இந்த கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸ் எல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மரைன் இன்ஜினியரிங் அதை தவிர வந்து ஆயில் அண்ட் கேஸ் இன்ஜினியரிங்லாம் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய அதாவது ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும் புதிய வேலை மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமணத்திற்கு பார்த்து திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா உங்களுடைய சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட சேர்ந்தே குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் இதனால் பார்த்தாலே இல்லையேன்னால் ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதன் மூலியமாக கல்யாண பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான்றவர் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அஞ்சாம் இடத்துல வந்து பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களில் பதினைஞ்சாம் தேதி ராத்திரி வரலும் சந்திரபகவான் ராத்திரி பன்னெண்டரை மணி அதாவது பதினாறாம் தேதி அதிகாலை ஜீரோ ஜீரோ தேர்ட்டி ஹவர்ஸ் வரலும் வந்து சந்திரபகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்க உங்களுக்கு புதிய பதவி அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதற்கு பிறகு ஆறாம் இடத்துக்கு போகிறார் பதினாறாம் தேதி அதிகாலையில் இருந்து பதினெட்டாம் தேதி பத்து மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் அடையானால் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு போட்டித் தேர்வில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார் ஏழாம் இடத்துல வந்து பதினெட்டாம் தேதி கார்த்தால் பத்து மணியில் இருபதாம் தேதி ராத்திரி ஒரு பத்திர மணி இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக பார்த்தா சந்திர பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால குருவின் பார்வையும் இருக்கு சனி பகவானின் பார்வையும் இருக்கு செவ்வாயின் பார்வையும் இருக்கு செவ்வாயின் பார்வையினால் சந்திர மங்கள யோகம் உமையுது சனியின் பார்வையினால் புனர்ப்பு யோகம் குருவின் பார்வையினால் குரு சந்திர யோகம் அமையுது இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும் வேலை இல்லாதவர்கள் இந்த வாரம் அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணி கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு வேலை இடம் விட்டு இடம் செல்ல வேண்டிய வேலையாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் கேதுவோட சம்பந்தமாரிது சந்திராஷ்டம காலமாகவும் இருக்குது புதிய வீ புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழிமான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் அது வந்து இருபதாம் தேதி ராத்திரி பத்தரை மணியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதனால் வந்து புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழிவான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது சரவேஸ்வரரையும் பிரத்யங்கரா தேவியையும் போய் வணங்குறதுனால ஏன்னா உங்களுக்கு திருஷ்டி உங்களுடைய உங்களுடைய இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இருக்கிறதுனாலையும் திருஷ்டி தோஷம் தாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் இந்த ரெண்டு தெய்வத்தையும் போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாமே அகலக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன்